ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, இதை கேட்டு நிம்மதியாக தூங்கப் போகிறாய். நாளை உன்னை மகிழ்விக்கப் போகிறது உன் செவ்வாய். நாளை மகிழ வைக்கும் செவ்வாயில் உனக்கும் உன் வீட்டிற்கும் நல்லது நடக்கப் போகிறது. இந்த பதிவை முழுவதுமாக கேள். நிச்சயமாக இன்று நம்பிக்கையோடு, உறுதியோடு, மன நிம்மதியோடு, சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக தூங்கப் போகிறாய். செல்வமே, நீ தெளிந்த அறிவோடும் புத்தி கூர்மையோடும் இருக்கிறாய். இதை நீ நல்லபடியாக உபயோகித்து உன் திறமைக்கு புகழ் சேர்க்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ உனக்கு அருள் பாலித்து விட்டேன். என் வார்த்தை பொய்யாகாது. இந்த வாராகி தாயின் வார்த்தை மீது முழு நம்பிக்கை வைத்து கேட்டால் நிச்சயமாக நல்லது நடக்கும். நாளை மகிழ வைக்கும் செவ்வாயில், மகிழ வைக்கப் போகும் செவ்வாயில். என்னை பார்ப்பதற்கு முன் எப்படி இருந்தாய் யோசித்துப்பார். என்னை பார்த்த பின் இப்போ எப்படி இருக்கிறாய் சற்று யோசித்துப்பார். மாற்றம் தெரியும். உன் உள்ளத்தில், உன் இல்லத்தில் அதிக இடம் பிடித்த அந்த நபர், அந்த துணை உன்னை தேடி ஓடி வரப்போகிறது. உன் அன்பு எவ்வளவு ஆழமானது என்று புரிந்து கொள்ளாததால் தான் இந்த பிரிவு. மனம் சோர்ந்து போகாதே. புரிந்து கொள்ளும் நொடியில் உன் அன்பிற்கு வேறு யாரும் ஈடில்லை என்று தெரிந்த கணமே ஓடோடி வரப்போகிறார். உன் கண்ணீரை வீணாக சிந்தாதே. சில காலமாக உன்னை உற்று கவனித்து கொண்டுதான் வருகிறேன். பிரிவு உன்னை பாதிக்க வைத்து விட்டது. பரிவால் பிரிவு உண்டாகிவிட்டது. பரிவு இருக்கட்டும், அதீத பரிவு வேண்டாம். தனிமையில் போராடி விட்டாய். உன் காத்திருப்புக்கு பலன் கிடைத்து விட்டது. நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. பிரிந்தவர்களை சேர்க்கப் போகிறேன். நீ நினைத்தது நிறைவேறப் போகிறது. என் வாராகித்தாய் இருக்கிறாள் என்பதை உணர்ந்து கொள்ளப் போகிறாய். நீ ரொம்ப காலமாக பிரிந்த உறவை நினைத்து மனம் புண்ணாகி அழுது கொண்டிருந்தாய். ஏதோ ஒரு சூழலில் அதனால் தள்ளப்பட்டு விட்டாய், மிதிபட்டு விட்டாய். போகட்டும், அந்த காலத்தை நினைத்து வருந்தாது. இனி உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகிறது. மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கப் போகிறாய். இந்த வாராகி தாய் உன்னோடு இருக்கும்போது கடுகளவும் கலங்கக்கூடாது. என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியது அனைத்தையும் செய்ய இந்த வாராகி தாய் தாயாராக இருக்கிறேன். யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை தங்கமே, யாருக்குத்தான் துயரம் இல்லை தங்கமே. கஷ்டத்திலிருந்து விடுபடும் போதனைகளை நான் உனக்கு தருவேன். பிரிவு என்ற ஒன்று மட்டுமே ஒருவரின் உண்மையான அன்பை புரிந்து கொள்ள ஏற்படும் சந்தர்ப்பம். தைரியமாக இரு, அனைத்தும் உன் விருப்பப்படி நடக்கும். உன்னை காயப்படுத்தியவர்களை நினைத்து கண்ணீர் வடிக்கிறாய். அந்த கண்ணீர் வீண் போகாது. கண்ணீருக்கான பதில் அவர்களுக்கு தெரியும் போய் துடித்து போய் துடித்து போய் ஓடோடி வருவார்கள்.
நான் உன்னோடு இருக்கும் வகையில் உன அனைத்தும் உனக்கு நல்ல விதமாக நடக்கச் செய்வேன். இப்போது அவர்களுக்கு மற்றவர்கள் இருக்கலாம். பணம் பெரிதாகி விட்டது. பணக்காரர்களை பிடித்துள்ளார்கள். பணக்காரர்களை பிடித்துள்ளதால் உன்னை துச்சமாக நினைக்கிறார்கள். நினைத்துட்டு போகட்டுமே. நீ செய்த உதவியை மறந்து விட்டார்கள். நன்றி கெட்டவர்கள். கவலைகளை விட்டுவிடு. மகிழ்ச்சியாக இரு. மகிழ்ச்சியாக இருக்க இருக்க நல்லது நடக்கும். அனைத்து பிரச்சனைகளையும் நான் சரி செய்து விடுவேன். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். சரியான நேரத்தில் உன் அன்பை புரிய வைத்து ஓடோடி வரச் செய்வேன். என் செய்தி எதுவும் வாய் வார்த்தை மட்டுமல்ல. உன் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். யாரெல்லாம் தன் மனம் உடல் என அனைத்தையும் அர்ப்பணித்து இந்த வாராகி தாய்க்கு தியானம் செய்கிறார்களோ, அவர்களின் துன்பத்தை என்னிடம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ, எவரெல்லாம் இந்த வாராகி தாயின் நாமத்தை உச்சரிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் என்னை அடைந்து விடுகிறார்கள். பின்பார், நீ விரும்பிய நபர் உடனடியாக ஒரு சூழலில் உன் அன்பை தேடி வருகிறாரா இல்லையா என்று பொறுமையாக இரு. உன் மனவேதனை சரியாகி நீ நினைப்பது நடக்கப் போகிறது. இனி நீ வேண்டியது வேண்டியபடி நடக்கப் போகிறது. இனி உன் வலி, வேதனை, பிரச்சனை, கஷ்டமெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகப் போகிறது. எல்லாமே முடிவுக்கு வந்துவிட்டது. உன் முயற்சிக்கும் உழைப்பிற்கும் பட்ட துன்பத்திற்கும் பலன் கிடைக்கப் போகிறது. நீ எல்லா செல்வ வளமும் பெற்று உன் துணையோடு நீடூழி வாழப்போகிறாய். தடைகள் விலகி முன்னேற்றம் கிடைக்கும். அளவில்லாத அன்பு பெற்ற என் செல்வ பிள்ளையே, உன்னை விரும்பிய நீ விரும்பிய நபர் உன்னை தேடி வரப்போகிறார். சந்தோஷமாக தூங்கு. நாளைய நல்ல விடியல் உனக்கே மகிழ்ச்சி தரும் செவ்வாயாக விடிய போகிறது. உன் வாழ்க்கை சுமையாக இருக்காமல் இருக்க தேவையற்றவர்களை மறந்துவிடு. ஒரு சிலரை மன்னித்து விடு. ஒரு சிலரை மடந்து மறந்து கடந்து வந்துவிடு. யாரையும் தூக்கி கொண்டு சுமக்காதே. ஏன்னா எப்போதும் சோகமே வாழ்க்கை தராது, வாழ்க்கை ஆகாது. அதுபோல் என்றும் சுகமாகவே வாழ்ந்துவிட முடியாது. சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் உன்னால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். ஆயிரம் முறை சிந்தி, ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பத்து முறை அல்ல, நூறு முறை அல்ல, ஆயிரம் முறை சிந்தி. ஒரு முறை மட்டும் ஆனால் முடிவெடுத்து விடு. அறிவை பெருக்குவதில் பேராசக்காரனாக இரு. முன்னேற துடிப்பதில் ஆர்வமாக இரு. முயற்சி செய்வதில் பிடிவாதக்காரனாக இரு. கர்வம் கொள்வதில் நீ கஞ்சனாக இருந்துவிடு. கவலை கொள்வதில் சோம்பேறியாக இருந்துவிடு. கோபம் கொள்வதில் கருமியாக இருந்துவிடு. கொஞ்சி பேசுவதில் வள்ளலாக இரு.
செல்வமே, எதிர்ப்பை வெல்வதில் முரடனாக இரு. கேட்பவை எல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை என்பவை இருக்கவே இருக்காது. கிடைத்தவை எல்லாம் நிலைத்துவிட்டால் கேட்பதற்கு எதுவுமே இருக்காது. உன் வாழ்வில் எது நடந்தாலும் அதற்கு காரணம் இந்த வாராகி தாய் மட்டுமே என்று புரிந்து அந்த பிரச்சனையை துணிவோடு சந்தித்து பாரேன். நான் யார் என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையை நான் தேவையில்லாததை நினைக்க நான் ஒருபோதும் அனுமதிப்பில்லை. நீ இப்போது என்னிடம் கேட்பது நான் உனக்கு காட்டியதுதான். ஆகையால் காட்டிய எனக்கு நிறைவேற்றவும் தெரியும், அதற்கு உண்டான வழியும் தெரியும். உனக்கு நல்ல வழி விரைவில் பூக்கப் போகிறது, பிறக்கப் போகிறது. என்னை பூக்களால் பூஜை செய்யும் நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக, வளமாக, நலமோடு வாழப்போகிறாய். உன் கர்ம வினைகளை குறைத்து கொண்டிருக்கிறேன். நீ இப்படியே இருக்கப் போவதில்லையே. உனக்கும் நல்ல காலம் வரும். உன்னுள் நான் இருக்கிறேன் என்பதை தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ளப் போகிறாய். நீ சந்தோஷமாக இருப்பதற்காகத்தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். இங்கு உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்பட வழி செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் பார், பல அதிசயம் நடக்கப் போகிறது, அற்புதம் நடக்கப் போகிறது, பிரமிக்கப் போகிறாய் தங்கமே. இன்ப அதிர்ச்சி ஒன்று உனக்கு காத்திருக்கிறது. அதனால் தான் நாளை மகிழ வைக்கப் போகும் செவ்வாய் என்று சொன்னேன். செவ்வாய் வெறுவாய் அல்ல, மகிழ வைக்கும் செவ்வாய். அதை நீ பார்க்கத்தானே போகிறாய். சதா சர்வ நேரமும் என் நாமத்தை ஸ்மரணை செய்து கொண்டு என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் முன்னால் உன் ஆழ் மனதில் இருக்கும் கவலைகளில் இருந்து வெளியே வர முடியாமல் இருப்பதை பார்த்தேன், துடித்தேன். நீ இப்போது இருக்கும் நிலை பார்த்து என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. என்னுடைய அறிவுரைகளை கேட்டாய், என்னுடைய வாக்கினை கேட்டாய், அதன் போல் நடந்து கொண்டிருக்கிறாய். இனி என்ன தங்கமே, நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் வந்தடைய நான் வழி செய்து விடுவேன். நாளை காலை வரைக்கும் பொறுத்திரு. இப்போது அருமையாக தூங்கி எழு, நம்பிக்கையோடு தூங்கி எழு. இந்த வாராகித்தாய் இருக்கிறேன். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.